அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது லிவரை பாதுகாக்க சாப்பிட வேண்டிய உணவுகள், தவிர்க்க வேண்டியனவைகள், அதை பற்றி பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து குடிப்பதனால், புகைப்பிடிப்பதனால், நல்ல ஊட்டச்சத்து இல்லாததுனால், இப்போது கிட்னி ப்ராப்ளத்தினால நமக்கு லிவர் ப்ராப்ளம். முக்கியமாக இங்கே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். யாரெல்லாம் டெய்லி அரிசி உணவு மூன்று நேரமும் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு ஃபேட்டி லிவர் வா வர வாய்ப்புகள் ninety nine point nine percent உண்டு. அப்புறம் மற்றதெல்லாம் சாதாரண அரிசி உணவே மூணு நேரம் சாப்பிட்டா ஃபேட்டி லிவர் வருது. அப்போது மதுபான வகைகள், புகைப்பிடித்தல், வேறு என்னென்னமோ சாப்பிட்றாங்க, கண்ட கண்ட உணவுகள், புரியுதுங்களா? ஊட்டச்சத்து உணவுகள் சாப்பிட்றதில்ல, அதனாலே வரும். மஞ்சக்காமலை வந்தால் லிவர் கிட்னி பாதிப்பு வரலாம், ஏன் கோமா கூட வரலாம். அதே போல் அதிக ரத்த அழுத்தத்தினால kidney problem, liver problem, sugar அதிகமாக இருந்து கண்ட்ரோல் இல்லாதனால லிவர் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம், இப்படி பல நோய்கள்னால இந்த லிவரும் கிட்னியும் பாதிப்பு ஏற்படும். இப்போது இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் பொதுவாக நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுங்களா? தயவு செய்து சமைக்கும்போது உப்பு போடாதீங்க, எதுலேயும் உப்பு போடாதீங்க. சாப்பிடும்போது ஒரு சிட்டிக்கை போட்டுக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். நான் அயோடின் சால்ட் தாங்க யூஸ் பண்ணுறேன் நீங்கள் சொல்லலாம். சிலர் நான் இந்து உப்பு தாங்க யூஸ் பண்ணுறேன் சொல்லலாம். அது தப்பு இல்லை, சமைக்கும்போது போடாதீங்க. ஏன்னா சமைக்கும்போது அந்த அயோடின்லாம் போயிடுது. அதனால் சமைக்கும்போது தயவு செய்து உப்பே போடாமல் சமைங்க. எல்லாருமேங்க ஜென்ரலாக liver problem, kidney problem, sugar ப்ராப்ளத்துக்கு தான் இல்லை, நல்லா இருக்கிறவங்களுக்கே நான் சொல்கிறேன், லாஸ்ட்டில் உப்பு போட்டு இறக்குங்க. அது கூட எப்படி இப்படி ஸ்பூனில் போடுறது, கையில் இப்படி அள்ளி போடுறது, அப்படியெல்லாம் வேண்டாம். இப்போ போடுறதுல பத்தில் ஒரு பங்கு சால்ட்டு போடுங்க, அவ்வளோ குறைங்க, ஒன்பது பங்கு உப்பை குறைங்க, ரொம்ப நல்லது. தேவைன்னா எடுத்துக்கலாம், புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு. ரெண்டாவது நெல்லிக்காய், விட்டமின் சி நமக்கு ரொம்ப நல்லது. டெய்லி மூணு நெல்லிக்காய் வரைக்கும் சாப்பிடலாம் லிவர் ப்ராப்ளம் உள்ளவங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பச்சை நிறத்தில் உள்ள ப்ரொக்கோலி, காலிஃப்ளவர் ப்ரொக்கோலி நல்லா எடுத்துக்கலாம், அது வந்து லிவருக்கு நல்லது.
ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ள பொருள், நார்ச்சத்துள்ள பொருள், அவ்வளோ நல்லது, சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு, இப்போ ஆரஞ்சு, எலுமிச்சம்பழம், திராட்சை, அது கூட கருப்பு திராட்சை, சீடுள்ள திராட்சை, அப்புறம் நார்த்தங்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பப்ளிமாஸ், இது போல் சிட்ரஸ் உள்ள பழங்கள் அதிகமாக கண்டிப்பாக சாப்பிடணும். அதே போல் லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அல்லது வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் பூண்டை அதிகமாக நம்ம சேர்த்துக்கணும். அது ரொம்ப முக்கியம். இந்த பூண்டு எதுக்குன்னா அந்த நச்சுக்களை வெளியேற்றும் தன்மை ஏற்கனவே நம்ம லிவர் பண்ணுது, தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றும் தன்மை. கூட பூண்டை சேர்த்துட்டுன்னா இன்னும் உடம்புல இருக்கிற நச்சுக்களெல்லாம் வெளியேற்றும், அவ்வளோ நல்லது. புரியுதுங்களா? பூண்டெல்லாம் என்றைக்கு நேற்று நம்ம சாப்பிட்றோம்? நம்ம தாத்தா பாட்டி அவங்களுக்கு முன்னே அவங்க தாத்தா பாட்டி, அவங்களுக்கு முன்னே அவங்க தாத்தா பாட்டி, அப்படி பத்து தலைமுறை சொல்லலாம். அவங்க எல்லாம் பயன்படுத்துறது தான். அதனால் இதெல்லாம் மருந்து கிடையாது, சாப்பாடு நல்லா சாப்பிடுங்க. அப்புறம் பார்த்தோன்னா பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் வந்து கேரட்டு சாப்பிடலாம். முக்கியமாக கருப்பு திராட்சை, அதுலேயும் விதை உள்ள திராட்சை, அதை ஜூஸ் போட்டு டெய்லி ஒரு ஹண்ட்ரட் எம்எல் எல்லோருமே குடிக்கலாம். உங்களுக்கு லிவர் ப்ராப்ளம் இருக்கா இல்லையா குடிங்க, தப்பு இல்லை. அந்த விதையோடு அரைச்சி ஜூஸ் பண்ணி கொடுக்கணும். ஆனால் அந்த ஜூஸில் கண்டிப்பாக சர்க்கரையும் ஐஸும் போடக்கூடாது. வேணும்னா மருத்துவரின் ஆலோசனைப்படி அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, தேன் இப்படி ஆலோசனைப்படி சாப்பிடலாம். எல்லாருக்கும் ஒன்றா சொல்ல முடியாது. அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் பாலில் போட்டு குடிக்கிறது, புரியுதுங்களா? அதுவும் இன்னொன்று சொல்கிறேன், பால் அதில் ஒரு நாலு பல் பூண்டு, அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை டம்ளர் பால்னு அரை டம்ளர் தண்ணி கலந்து நல்லா கொதிக்க வைக்க. அது டெய்லி நம்ம சாப்பிட சொல்கிறோம். நம்மக்கிட்ட வந்த பேஷண்ட்க்கு எல்லாருக்கும் தெரியும், டெய்லி காலையில் இரவு உங்களுக்கு பூண்டு பால் மஞ்சத்தூள் நம்ம டயட் ஷீட்லேயே இருக்கும். இது உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஆனால் தெரியாதவங்க கண்டிப்பாக இதை கடைப்பிடிக்கணும். அடுத்தது பார்த்தோன்னா கேரட்டு. கேரட் தனியாகவும் சாப்பிட்லாம், கேரட் பீட்ரூட் ரெண்டு ஒன்றா அரைச்சி ஜூஸ் பண்ணியும் சாப்பிடலாம், தப்பு இல்லை. அப்புறமா இஞ்சி, இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்க. அதே போல் இஞ்சி நம்ம சேர்க்கும்போது செரிமானம் நன்றாக இருக்கும், நல்லா பசிக்கும், நல்லா ஜீரணாகும். அந்த செரிமானம் பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கத்தான் இஞ்சி நம்ம சேர்த்துக்க சொல்கிறோம். அப்புறம் நட்ஸு, இது எப்படி அப்படின்னாக்கா, இப்போ முந்திரி, பாதாம், பிஸ்தா, அக்ரூட், உலர்ந்த திராட்சை, இதெல்லாம் அத்திப்பழம், இதெல்லாம் நம்ம டெய்லி ஒரு பிடி தாராளமாக, பிரச்சனை இருக்கோ இல்லையோ சாப்பிடுங்க. பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இப்போ சொன்ன அத்தனைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கடைப்பிடிங்க. அப்போது நம்மளோட கல்லீரல் எல்லாத்தையும் பார்த்துக்குது. ஐநூறுக்கும் மேற்பட்ட வேலைகளை செய்து, லிவர் இல்லைன்னா நம்ம உயிர் இல்லை. அந்த நிலைமையில் அதை எந்த அளவுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாதுகாக்கணும். நம்ம முன்னோர்கள்லாம் ரொம்ப கேஷுவலாக இருந்தாங்க. இயற்கையில் விளைஞ்சது நல்ல கீரை, காய்கறிகள், நல்ல உடற்பயிற்சி, நல்ல தண்ணி குடித்தாங்க, நல்ல காலார நடந்தாங்க, காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நல்லா வேலை செய்தாங்க, உடல் உழைப்பு இருந்தது, நல்லாவும் சாப்பிட்டாங்க, நல்லா வியர்வை வந்தது. இப்போ அப்படி இல்லை, நம்ம போய் சன்பாத் எடுக்கணும். ஏன்னா வெயில நம்ம உடம்புல படுறதில்ல. அதனால் சன்பாத்தும் முக்கியம், மூச்சு பயிற்சியும் முக்கியம். அதனால் உடற்பயிற்சி, தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி கூட இந்த உணவுகள் அத்தனையும் நீங்கள் கடைப்பிடித்தீங்கன்னா உங்களுக்கு லிவர் ப்ராப்ளம் வராமல் பாதுகாக்கலாம். அதில் வந்தவங்க இப்போ ஃபேட்டி லிவர், அதில் கிரேட் ஒன் டூ அப்படி இருக்குது. அது எந்த கிரேடாக இருந்தாலும் முன்னாடி ஃபஸ்ட்டே ஆரம்ப நிலையிலேயே கவனிங்க. லிவர் சிரோசிஸ் இருக்குது, லிவர் ஃபெயிலியர் இருக்குது, பல நோய்களின் தாக்கத்தினால இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், அப்பாயின்மெண்ட் எடுங்க, கன்சல்ட் பண்ணுங்கள். தீர்வு இருக்கா? இருக்குது. கிடைக்குமா? கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? நீங்கள் கடைப்பிடித்தால் பலன் நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.